என்ன ஆயா இப்படி பின்னாடி பிள்ளையே போட்டு மல்ல கடிச்சு படுத்துக்கிறதுக்கு நல்லா என்ன ஐயையோ பொய்யையோ. ஐயே இங்க என்னது? ஏ எழுப்பிடுக்கா எழுப்பிடுக்கா. அங்கே புள்ள கிடக்குதுன்னா இங்க ஆயா படுத்து கிடக்கு. என்ன சாமி எல்லாம் இப்படி காத்து சிலு சிலுன்னு வந்தோடனே எல்லாம் இப்படி கிடக்கு. ஆயா பேன் சீப்பு வாங்கலையே பேர்ல ஓடி அண்டி நான் யாகர பக்கமா ரெண்டு பேரும் என்ன காத்து வாங்கிட்டு இருக்கிறியோ? ஐயா ஊக்கா ஊசியா பேன் சீப்பு வாங்கலே பேர்ல ஓடி வாங்கலே அப்புறம் பெஞ்சு அமுக்கி கொத்துறே திருகே கொத்துறே ஆட்டுக்கால் கொத்துறே ஆயாடு பத்தியா கொத்துறே. அரே சாமியோ, அரே சாமி இன்னைக்கு எல்லாம் ஏன் சாமி
டேய் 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 டேய், இருங்கடா இருங்கடா, உட்காருங்கடா.
அரே உட்காரு. யாகரம் பார்த்தா அங்க உனக்கு என்ன நரிக்கூம்பா வேணும்? அங்க வரும்போது யாகாரத்தை வாங்கிக்கோ.
டேய் என்னடா கூட்டத்தை பார்த்தனா எங்கேயா இருந்தாலும் நீங்க உங்க கூட்டம் எங்கேயா இருந்தாலும் வந்துருவீங்களா?
ஏன் என்ன சாமி? ஏன் சாமி எங்களுக்கு நான் ஒரு வாரத்துக்கு முன்னே தெரியும் சாமி இங்க கும்பாபிஷேகம் பண்ணுவோம்.
அப்படியா?
நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னே யாகாரம் பார்த்துக்கிட்டு வந்து இங்க யாகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமி.
இங்க வியாபாரம் பார்க்க வந்துட்டீங்களாக்கா?
யாகாரம் பார்க்க வந்துட்டோம்.
என்ன வியாபாரம் பாக்குறியா?
என்ன சாமி கோணி ஊசி கொண்ட ஊசி பேர்னா ஒல்லி அப்புறம் பெஞ்சில அமுத்தி கொத்து.
இல்ல இல்ல மெதுவா சொல்றான், ஏன்டா அப்படி பண்ற?
என்ன சாமி?
ஓரளவு மெதுவா சொல்லு.
கோணி ஊசி கொண்ட ஊசி பேர்ன ஒலி அப்புறம் பெஞ்சிலு அமுக்கி கொத்துறது திருகிய கொத்துறது ஆட்டுக்கால் கொத்துறது ஆயாவுக்கு பொச்சியா கொத்துறது சொன்னுச்சு.
அப்படி சொல்லு. யாரும் கோச்சுக்கிற இவனுக்கு குறை பேச்சு அரை பேச்சு வாயில வசம் பேச்சு பேச தெளிவா சொல்றான்.
ஏன் என்ன சாமி என்ன சாமி?
ஆயா கையனுக்கு தான் பச்சை குத்துறது. அப்படி பச்சை பச்சை குத்துறது.
அதான் ஆயா கையா நிட்டுனா பொச்சியா பொச்சியா குத்துறது.
பச்சை குத்துறீங்களா? இந்தா ஒரு அம்மா வருது பாரு.
ஆயா ஆயா குளூருல டீ குடிக்க டீ கடை அங்கிட்டு கிடக்கும் இங்கிட்டு போ. என்ன ஆயா இப்படி?
சரி ஆயா கையை நீட்டினா பச்சை. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்படி வந்துட்டீங்களா நீங்க? உங்களுக்கு சொந்த ஊர் எது அதை சொல்லுங்க முதல்ல.
எனக்கா சாமி?
சொந்த ஊர் எதுரா முதல்ல சொல்லு.
நமக்கு எந்த ஊருடி? நாய் பொண்டுட்ட கேட்டு சாமி. சாமி எனக்கு சொந்த ஊரு புதுக்கோட்டை சாமி. அடியே சரோசினி,
இருடா இருடா வர்றேன்.
என்ன சாமி
இதெல்லாம் யாரா இத்தனை பிள்ளை நிக்குதுயா?
இது மூணுமே நாய் பொண்டாட்டி சாமி.
நாய் பொண்டாட்டியா?
முகர கட்டே எனக்கு பொண்டாட்டி நாய் பொண்டாட்டி சொன்னுச்சு.
இவ்வளவு அழகான பிள்ளையெல்லாம் உனக்கு பொண்டாட்டியா?
ஏன் சாமி கோயில நேர்ந்து இப்படி சொல்லிட்டு போ. ஏன் சாமி எங்க குழப்பமெல்லாம் இப்படிதான் சாமி.
1 2 3. இங்க பாத்தியா? என்னடா என்னடா கணக்கு இது?
ஏன் சாமி உனக்கு வக்கலன்னா என்னை விட்டு சாமி, எனக்கு மூணு தான் சாமி.
சரி சரி வச்சுக்க. என்ன ஊரு சொன்னா?
புதுக்கோட்டை.
அழகான ஊரு, ராஜாக்கள்லாம் வாழ்ந்த ஊரு, அந்த தொண்டைமான் புதுக்கோட்டைன்னு சொல்லுவாடா.
அதான் சாமி தொட்டமானுக்கு புதுக்கோட்டை தான் சாமி என் ஊரு.
அட பாவி, சரி வச்சுக்க. ரொம்ப நாள் உன்னை ஆளை காணாம எங்க போனேன்?
யா சாமி கேக்குற சாமி?
ரொம்ப நாள் ஆளை காணாம்டா நான்.
அதான் சாமி.
ஏன்னா மருந்து கிடைக்காம எனக்கு அவ்வளவு ஒரு இது இருந்துச்சுடா.
யா சாமி சொல்றேன் சாமி, புதுக்கோட்டை யார் சரியா குடுக்கலேன்னு,
புதுக்கோட்டையில வியாபாரம் சரியா பிடிக்கலன்னு,
யாகரம் சரியா ஒண்ணு நக்கலேன்னு, ஒண்ணு யாகரம் சரியா நக்கலேன்னு சாமி.
வியாபாரம் சரியா ஒண்ணும் நடக்கலன்னு.
அப்படியே ஊர் ஊரா யாகரம் பக்கம் போயிட்ட சாமி.
என்ன ஊருக்கு போனீங்க?
அது அப்படியே என்ன ஊரி போனா அப்படியே சிரிச்சா பண்ணி போய் ஓ மட்ட கருவ மழை குத்த மாலையை போட்டுக்கிட்டு ஏன் சாமி அசிங்கா போயிட்டே?
என்ன பண்ணியா?
ஏன் சாமி?
ஏன்டா என்னைய திட்டுற?
அப்புறம் என்ன சாமி ஊரை சொன்னா நீ திருச்சிரா பண்ணி தெரியாது, திருச்சி திருச்சி
நீ சொன்னதானடா நான் சொன்னேன். திருச்சிராப்பள்ளியாடா?
திருச்சிரா பண்ணி போனேன் சாமி.
திருச்சிராப்பள்ளி போனீங்களாக்க?
அங்க போனேன் சாமி. அங்க கோணி வச்சு கொண்டு வச்சது யாகரம் சரியா ஒண்ணும் நக்கலே.
அப்புறம் என்ன வியாபாரம்?
அங்க வேற யாகரம் பார்த்தேன் சாமி. அங்க அமைக்க கொத்துறது, திரிய கொத்துறது, சாமி விட்டு புடுக்கலே கொத்துறது. என்ன தலைய சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு, என்ன இது சாமி?
நீ சொல்றது நான் என்னடா நினைக்கிறது?
யா சாமி அம்மி கல்லு கொத்துறது,
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. இந்த கிரைண்டருக்கு மேல ஆடுமே புடிக்கல்லு,
அத சாமி வீட்டுல கிரண்டு வாழுங்க, சாமி கல்லு புடுக்கலே கொத்துறது.
புடிக்கல் புடிக்கல் கொத்துறதுடா,
அதான் கிரண்டுக்கு மேலே அதான் புடுக்கல்லு, அதுல கொத்துறது சாமி.
புடிக்கல் கொத்துறது. சரி
கொஞ்சம் கொஞ்சம் யாரும் ஓணுச்சு இருந்தாலும் யாரும் நக்கலேன்னு.
சரி, அங்கேயே நடக்கலையா?
அப்படியே தஞ்சாவூர் போய் இந்த பொண்டாட்டிய பார்த்தே சாமி.
தஞ்சாவூர்.
இத பார்த்தோன்னே அங்கே 6 மாசம் யாகரம் பார்த்தே ஒண்ணும் நக்கலே.
சரி.
அப்புறம் அங்கேயே யாரும் நக்கலேன்னு அப்படியே போனேன் கும்பலோக்கணம் போனேன் சாமி.
என்னது கும்பல கோக்கணமா?
மறுபடியும் அசிங்க பேரு யார் சாமி உனக்கு மைக்கு கொடுத்தா எதனால பேச? யார் சாமி? ஏன் சாமி கும்பலோக்கணம் தானே அசிங்கா பேசிட்டு மாய போட்டு.
என்ன கொடுமையா இருக்கு. நீ சொன்னாதானடா நான் சொன்னேன். டேய், அது எல்லாம் கோயில்கள்லாம் நிறைஞ்ச ஊருன்னு சொல்லுவாங்கடா. நிறைய கோயில் இருக்குன்னா அது கும்பகோணம் தான்டா.
சாமி சரியா சுன்னியா சாமி? இப்ப சாமி சரியா சுன்னீங்க. அங்க போனேன் சாமி. அங்கே நாய் பொண்டாட்டியா இந்த யாரும் பார்த்துட்டு அந்த பொண்டாட்டி வீட்டுக்கு போனேன் சாமி.
சரி, அங்கேயே நடக்கலையா?
அங்கே யாசை நக்கலேன்னு அப்படியே மதுராதுரை போய் துத்துப்பூண்டி போய் அப்படியே ஊழாங்கண்ணி போய் ஓதானே போய் நாக்கப்பட்டேன்னா
மயிலாடுதுறை, திருத்துறைப்பூண்டி. யாரும் தவறா நினைக்காது. வேதாரண்யம் போய் வேளாங்கண்ணி போய் நாகப்பட்டினம் வரைக்கும் போயிட்டீங்களா?
அந்த ஊர் வரைக்கும் போயிட்டோம் சாமி. அதுக்கு அங்கிட்டு போக முடியல, கடற்கரையில தண்ணியா கடந்து போச்சு, போக முடியல சாமி.
ஏன் போய் பாருவே நீ
இத்தனோடு தண்ணி இல்லை, நாங்களும் பார்த்தா இங்கிட்டு போக முடியாதுன்னு
போனீங்கன்னா இப்ப 5 பேர் கதை தான் உன் கதையும் ஆகி போயிடும் அவனுக்கு.
எப்படியாவது போயிரும் சாமி உங்ககிட்ட இருக்கிறதுக்கு. கேளு சாமி. அப்படியே பிரிக்க இடம் கிடந்துச்சு சாமி.
சரி,
நாங்க தான் போனா போறதுல போட்டுருவோமா?
என்னத்தரா
குடிசே சாமி, குடிசே சாமி.
குடிசையா? டேய், இப்படி பிள்ளையில கூட்டிட்டு கொண்டு போனா போன இடத்துல போட்டோம்னா எதிரா நினைக்கிறது.
நீ அதிர்ப்ப நினைக்காதே, வேற குடிசை போட போன சாமி.
குடிசை குடிசை போடுறது.
நீ குடிசை போட கீத்து மட்டும் கூம்பு எல்லாம் அள்ளிக்கிட்டு போவீங்க.
ஆமா, ஏன்
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்ல சாமி. நாங்க 4 பக்கம் கூம்ப ஊனி நான் இப்ப சேலை துண்ணி இல்ல, இந்த சேலை அது கூட பத்தலை சாமி.
கம்ப ஊனி துணிடா துணிடா
இது மாதிரி சேலை துண்ணி, சேலை துண்ணி தான் சாமி.
துணி துணி
சேலை துண்ணி அப்படியே மரணமா கட்டி நான் நாய் பொண்டாட்டி 3 பேர்ல ஒருத்தர் அப்படி மாத்தி மாத்தி அங்கிட்டு இங்கிட்டு தூங்கி மட்ட மல்லாக்கா குப்புற குண்டின்னு தூங்கிட்ட சாமி.
கட்டி தூங்கிட்டியா?
அப்புறம் நைட்டு தூங்க அப்புறம் பேனை முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
சரி சரி, தூங்கிட்டேன்.
முகர கட்டையை பத்தி எப்படி தூங்கிட்டியலாமா? ஏன் சாமி தூங்கிட்டு இருந்த சாமி.
சரி,
ஒரு 12 வருஷத்துக்கு முன்ன குங்கி கிளம்பு சாமி கடற்கரையில இருந்து அடிச்சு அப்பி நேரத்தை கிளம்புச்சு. அங்கே அப்படியே பார்த்தா பேப்பர்ல
அது என்னடா இல்ல இல்ல, அது எத்தனையோ உசுர கொண்டு போன சுனாமிலடா அது.
அரே ஆமா சாமி, அந்த சின்னியா பேச அக்குது தாரின்னு போச்சு சாமி. யா சாமி கேட்கிறேன் சாமி, என் முட்டு குடிச்சே போனது இல்லாம, கோணி ஊசி கொட்டை ஊசி போனது இல்லாம, எங்க முட்டு குட்டி துண்ணியா இருந்து போச்சு சாமி.
ஏ சுனாமில மாட்டிக்கிட்டாங்க நம்மளடா. அட வயிற்றுச்சல் என்னடா ஆச்சு?
நான் போய் நாய் பொண்டாட்டிய பாக்குறேன் சாமி. இங்க
அத சொல்றா முதல்ல, உன் பொண்டாட்டி எல்லாம் என்னடா ஆச்சு?
இத கேளு சாமி, நாய் பொண்டாட்டிய போய் பாக்குறேன் சாமி, இந்த உடம்புல ஒட்டு துண்ணி இல்ல சாமி.
அட பாவி, அந்த நேரத்துல நான் இல்லையடா.
அத்தனை அங்கேயே செத்திருப்பேன்.
அட லூசு பட, ஒரு துணி இனி கொடுத்து உதவி இருப்பேன்னு சொன்னடா. நீ எல்லாமே தப்பு தப்பா நீ நினைச்சுக்கிட்டு இருக்காடா.
யா சாமி கேட்கிறேன் கேளு சாமி. இந்த மாதிரி ஆயா இங்க ஒரு ஆயா இருந்துச்சு. ஆயா கிட்ட போய் கையகளை துண்ணி வாங்கி நாய் பொண்டாட்டிக்கு முன்னால கட்டுனா இப்படி பின்னால தெரியுது, பின்னால கட்டுனா முன்னால தெரியுது.
அட வயிற்றுச்சல, வயிற்றுச்சல சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டா
அது கூட பரவாயில்ல சாமி. ஓ முகரக்கட்டை என்ன கேளு சாமி, எப்படி வந்தேனு. எனக்கு துண்ணியும் கிடைக்காம துணியும் கிடைக்காம பணமத்தை கருக்கை வெட்டி போட்டு சாமி மரத்துக்கிட்டு செத்தமா பொழத்தமான்னு புடுக்கு ஓட்ட கேட்டுட்டா.
திரும்பி புதுக்கோட்டை வந்துட்டீங்களடா?
ஆமா சாமி,
வந்து இப்ப நம்ம ஊர்ல நல்ல நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, இங்க நல்ல விசேஷம் நடக்குன்னு வந்துட்டிய.
ஆமா சாமி, கேளு சாமி. ஏ சாமி இருக்கட்டு சாமி.
சரி, புள்ள ஊட்டி எதுவும் இருக்காடா உனக்கு?
ஏ யா சாமி இல்ல, அந்த சாமி புள்ளியத்துல புள்ளையா இருக்கு சாமி. ஏ நமக்கு எத்தனை புள்ளையடி?
எத்தனை பிள்ளைய?
1 2 3 4 5 6. உனக்கு எத்தனை பிள்ளைடி? பொய் சொல்லாத. 6 உனக்கு 2, உனக்கு 2 சாமி, மொத்தத்துக்கு 10 புள்ளதான் சாமி.
10 பிள்ளையா?
வாய ஆறு புழக்கிறே 10 பிள்ளையானு. நானே இப்ப 3 பிள்ளைய ஒரு புழு பூச்சி கூட இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சாமி.
10 பிள்ளைக்கு மேல?
10 பிள்ளைய பெத்தியா பிதுக்குனியா? என்னம்மா சாமி, உங்களை மாதிரி நாங்க பெக்கல சாமி, நாங்க பிடிச்சுக்கிட்டோம் சாமி வந்தோம்.
சரி சரி சரிடா, புள்ள ஊட்டியில எதுவும் படிக்க அடிக்க வச்சியா?
யா சாமி கேட்கிறே சாமி, நாங்க ஊர் ஊரா வியாபாரம் பாக்கிறோம் சும்மா சாமி.
என்ன வியாபாரம்?
அந்த வியாபாரம் பாக்கிறோம்னா பிள்ளைய படுக்க வைக்காத சாமி.
படிக்க வச்சிருக்கியா?
நல்லா படுக்குது சாமி.
அப்படி என்னத்தை படிக்க வச்சு கிழிச்சு விட்டியா ரெண்டா?
ஏன் ஏன் சாமி, என்ன சாமி?
ஏ படிக்க வச்சா சொல்றா நீ முதல்ல.
சொல்ற கேளு சாமி, நீங்க தான் ரொம்ப பெரிய ஆள், நாங்க படிக்க மாட்டோமோ? அது கடைக்குட்டியில ஒரு சின்ன கடைக்குட்டி, அது என்ன இலவு படுப்போ சொன்னிச்சு. என்னடி எனக்கு ஒண்ணும் பிடிக்கல சாமி, வேற அசிங்கமா பெய்யுது. ஏன் சாமி இலுகேசி படிக்குது சாமி, இலுகேசி.
எல்கேஜியா? யாரா புள்ள இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்க வச்சிருக்கான்டா இவன்.
அப்புறம் நாங்க படுக்க வைக்க மாட்டோம். அதுக்கடுத்து இலுகேசி படிக்குது, அதுக்கடுத்து 1 கிளாஸ் படிக்குது. அட பசுட்டாண்டு படிப்பு இங்கிலீஷ்ல.
ஒன்னா தெரியும் தெரியுது, சொல்லு.
நாலாவது பொம்பளை பிள்ளை சாமி.
பொம்பளை புள்ள
கேன பைய புள்ள கிறுக்கு பைய புள்ள டாக்டர் தான் படுப்புன்னு ஒத்த காலில் நிக்கி சாமி.
டாக்டர் தான் படுப்போம்னா
டாக்டர் படுப்பு ஐயா.
டாக்டர் படிப்பா?
ஐயோ டாக்டர் படுப்புனா
ஆறா ஊசி பாசி வித்தாச்சும் பிள்ளைய டாக்டர் படிப்பா. என்ன பண்ண நீ என்ன பண்ற?
அது மொத்தமா 3 லட்சத்துக்கு இடம் வாங்கிருச்சு. கேளு
சொல்லு சொல்லு, என்னத்தை தான் சம்பாரிச்சு கொண்டு வராங்கன்னு பாப்பான்.
கேளு.
சொல்றா டே சொல்றா.
சொல்லு.
அஞ்சாவது பொம்பளை பிள்ளையா சாமி?
அஞ்சாவது பொம்பளை பிள்ளையா?
அது வக்கீல்கிட்ட படுக்குது.
வக்கீல் படிப்பு.
ஆமா, மூத்த பிள்ளை என்ன மாதிரி அழுக்கிறாரு சாமி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவு படிக்க வச்சுன்னு சொல்றிய, இன்னும் உங்க கூட்டமே இன்னும் திருந்தவே இல்லையடா.
ஏன் சாமி, என்ன சாமி திருத்தா மாட்டேங்குது?
ஏடா எங்கிட்டு போனாலும் கொக்கோ சுடுறிய, கொக்கு விட்டு குஞ்சியை சுட்டுறிய, இங்கிட்டு போனா காக்கா சுடு, காக்கா சுடுறிய, காக்கா குஞ்சியை சுட்டு, இன்னும் திருந்தவே இல்லையடா உங்க கூட்டம்.
ஏன் சாமி, என்ன சாமி திருந்தது? ஏன் சாமி நீங்க நல்லா கேட்கறியா? சரி, நீங்க நல்லா படுப்பு படுத்திருக்கும், நல்லா பேண்ட் சுட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது சாமி.
சரி.
நாங்க ஏதோ தெரியாம அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமி. நாங்க ஏதோ வயிற்று பசிக்கா கொக்கை சுடுது, கொக்கை விட்டு குஞ்சா சுடுது, இங்கிட்டு போகுது காடையா சுடுது, காடை விட்டு குஞ்சா சுடுது.
சரி.
நீங்க எல்லாம் படு படுத்துக்கு, பிய படுத்துக்கு, என்ன படுத்துக்கு, என்ன படுத்து கிடக்கு. படு படுத்துப்புட்டு பார்த்தா வீர படுத்துடுச்சு, அப்புறம் ராஜகாந்தி சுடுச்சு, மனசுல மனசுல சுடுறது ஒரு பொழப்பா தெரியுது.
தெரியாம இரா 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 இரா, அடே தெரியாம சொல்லிட்டேன்டா வாடா.
நாங்க வயிற்று பசிக்கு கொக்கை சுடுறது, இதை மயக்க போட்டு பேச.
இவ்வளவு அறிவு இருக்கா உங்களுக்கு? சரி பரவாயில்ல.
சாமி, நான் பாட்டு பாடி கீழே ஆடி மேலே ஆடி வரேன் சாமி.
என்னடா என்ன
எனக்கு தவிட்டு சாமி. அந்த இடம் வாங்கின சாமி ஒரு மோளம் வச்சிருக்கேன். என்ன சாமி அது?
இதாடா? இது வந்து மேளம்டா. அது மேளம்.
என்ன சாமி, சாமிக்கு மூலமா? அதான் இங்க இங்க வச்சு இங்க அடிக்குது.
டேய் மேளம்டா அது.
நல்லா உட்காரு, ஒண்ணு கட்டி ஒண்ணு கலையாது. நல்லா உட்காந்து அடி போட்டு மூளை தடி பாப்பா ஆடுற மாதிரி.
நல்லா ஆடுறாப்புல ஆடுறா பாவம், ஆடிட்டு போறாங்க. எப்படிரா?
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து திருநாளூர் குமார் சவுண்டு அருமையா இருக்கு சாமி. காலையில போனதை யாபப்படுத்தாதே.
சரி.
அங்கிட்டு வந்து சாமி கேளு சாமி. அது என்ன சாமிக்கு அங்கிட்டு வந்துருக்கிறது?
அது என்ன படுக்க?
என்ன சாமி பாம்பேக்காரர சாமி?
அது இருக்கட்டும்.
அதுக்கு பக்கத்துல ஒரு படுக்கை தடவை வேனிலையும் படுக்க போடுச்சு, பசுலையும் படுக்க போடுச்சு, இங்கேயும் படுக்க போட்டிருக்கு. என்ன சாமி அது?
படுக்க வச்சு தடுகிறாரா?
நான் தடவிக்கிட்டு இருக்குல்ல, படுக்க போட்டு இப்படி.
அட பாவி, அது கீபோர்டுரா. அது அது வந்து கீபோர்டு.
என்ன சாமி அந்த சாமி எப்ப சாமி மேற்பட போடும்? சாமி உங்களுக்கு சாமான் தரங்க பார்ப்போம்.
எப்படி
அந்த சாமி தடவுனாலும் ஒரு சுகமா தடவிக்கிட்டு இருக்கு சாமி. சாமி இருக்கட்டு சாமி. இந்த மூணு குண்டா சாமி வச்சிருக்கேன். மூணு சாமிக்கு மூணு சாமா இருக்கு கீழே. அந்த குண்டான தர சொல்லு சாமி. இன்னைக்கு போட்டாங்க பாத்தியா எப்படி சாப்பாடுன்னு, அருமையான சாப்பாடு.
சாப்பாடு சூப்பரான சாப்பாடு.
இங்க என்ன எனக்கு எதுக்கு நிக்குது சாமி.
சரி
இருக்கட்டு சாமி. இவ்வளவு சாமானே பார்த்தேன் சாமி.
சரி.
அங்கே ஒரு சாமியை பாத்தியா?
என்ன
சாமியும் அதே கலரு, சாமியோட சாமானும் அதே கலரு. சாமிக்கு எத்தனை அதான் கையில புடிச்சு தப்பி தப்பிக்கிட்டு என்ன சாமி அது?
இத சொல்றியாடா? இது இல்லாம எந்த காரியமுமே இல்லடா.
என்ன சாமி அது?
இந்த சாமான் இல்லாம எந்த காரியமும் இல்லை.
என்ன காரியம் இல்லைனாலும் அது சாமி பேர் என்ன சாமி?
இந்த கல்யாணமா இருந்தாலும் சரி, நம்ம கும்பாபிஷேகமா இருந்தாலும் மங்கள இசை இதான்டா. இது வந்து இதுக்கு பேரு நாதஸ்வரம்டா. அது நாதஸ்வரம்.
என்ன சாமி? நான் எனக்குற சாமியா? ஏன் சாமி உங்கள்கிட்ட சாமான வாயில சப்பு பார்ப்போம்.
சாந்தா வா உட்காரு. உன் இசை இன்ப வெள்ளத்தில் நீந்தி வந்த என்னை ஏமாற்றாமா சாந்தா? பாடு சாந்தா பாடு.
இவ்வளவு நேரம்
அரே சாமி நிரோத்து சாமி, சப்பரத்தை நிரோத்து.
நான் சொல்றேன் கேள்றா. இவ்வளவு நேரம் கேட்டா இல்ல, இப்ப நானும் இவருக்கும் எனக்கும் இவருக்கும் ஒரு போட்டி பாக்குறியா?
சரி பாரு சாமி, பாரு சாமி, போடு சாமி பாப்போம்.
இப்படி இப்படி இந்த மாதிரி நல்லா வயசானா தான் பாட முடியும் இப்படி பாட்டலாம்.
சரி சாமி, சாமி கிட்ட நீ போட்டி போடுது, போடு சாமி பாப்போம்.
ஆமா, இவங்க தான் பெரிய ஆள் போல வாசிக்கிறாங்களே, பாத்துருவோம்.
சரி பாருங்க சாமி.
இப்ப இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை தனக்குரைத்த முறையோ பொய்யோ.
விட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை, விட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை. தாய்க்கொரு பலி நேர்ந்தால் மறக்கில்லையோ அன்னை, தமிழுக்கு பலி நேர்ந்தால்.